Pharambara Ppokkisham நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். ஜோதிர்லிங்கம் எங்கும் நீக்கமர நிறைந்துள்ள எம்பெருமான் ஈசனை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். சிவபெருமான் ஜோதி வடிவாக தோன்றிய லிங்கங்கள் இருக்கக்கூடிய இடங்கள், ஸ்தலங்கள் ஜோதிர்லிங்கங்கள் அப்படின்னு அழைக்கப்படுது. அப்போ இந்தியா முழுக்க 12 ஜோதிர்லிங்கங்கள் இருக்கு. இன்று நாம் பார்க்க இருப்பது 4வது ஜோதிர்லிங்கம். ஜோதிர்லிங்கத்தை கண்ணால் பார்ப்பதும் கையால் தொடுவதும் மிகவும் விசேஷமானது. நமக்கு புண்ணியத்தை தரக்கூடியது, பாவங்களை கலைக்கக்கூடியது அப்படின்னு சிவபுராணம் சொல்லுது. சில ஜோதிர்லிங்கங்களை நம்மால் கையில் தொட முடியாமல் இருந்தாலும் பல ஜோதிர்லிங்கங்கள் நம்மளால கையால் தொட முடியும், தொட்டு வணங்க முடியும், நம்மை நாமே நம் கையால் பூஜை செய்யவும் முடியும். 4வது ஜோதிர்லிங்கம் omkareshwar. பாருங்களேன், ஓம் அப்படின்றது தான் பிரணவம் அப்படின்னு சொல்றாங்க. ஓம் இந்த பிரபஞ்சம் முழுவதும் ஓம் நாதத்துடன் இயங்குகிறது. ஓம் மிக அதிகமான அதிர்வலைகளை கொண்டது அப்படின்னு நம்மளுடைய வேதமும் புராணமும் நம்புது, நமக்கு சொல்லி கொடுக்குது. மந்திர உபாசனை செய்பவர்கள் நிறைய மந்திரங்களுக்கு முன்னால ஓம் பீஜத்துடன் தான் மந்திரங்களையே சொல்லுவாங்க. ஓம் அப்படின்றதே ஒரு மந்திரம். ஏன்னா இந்த பிரபஞ்சத்திலிருந்து வரக்கூடிய அதிர்வலைகள் ஓம் அப்படின்னு தான் வருது. அதனால இது இறைவனின் நாமம், இறைவனின் மந்திரம் அப்படின்னு சொல்லப்படுது. அப்ப ஜோதிர்லிங்கங்களில் 12 ஜோதிர்லிங்கங்களில் 4வது ஜோதிர்லிங்கம் omkareshwar. அப்போ ஓம் அப்படின்ற அடைமொழியுடன் இருக்கக்கூடிய மிக அற்புதமான ஜோதிர்லிங்கம் omkareshwar jyotirlinga. மத்திய பிரதேஷ்ல இருக்கக்கூடிய மிக அற்புதமான கோவில். மேலே இருந்து பார்க்கும் பொழுது இந்த கோவில் இருக்கக்கூடிய நிலப்பரப்பு தீவு மாதிரி இருக்கு. அந்த தீவின் வடிவம் ஓம் ரூபத்தில் இருப்பதால் இங்கு உரைகின்ற இறைவனுக்கு omkareshwar அப்படின்னு பெயர் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலுக்கு ஒரு 2-3 புராண கதைகள் இருக்கும். ஏன் இந்த கோவில் இங்கு எழுந்தருளப்பட்டது அப்படின்னு. விந்திய மலை, நம்ம நிறைய பேர் திருவிளையாடல் படம் பார்த்துருப்போம் தமிழில். அதில் விந்திய மலை மிக அதிகமாக உயர்ந்து நிற்கும் அப்படின்லாம் நம்ம சொல்லியிருப்போம். அப்புறம் அகத்தியர் வருவார், அதன் அகங்காரத்தை குறைப்பார் அப்படின்னு அந்த படத்தில் நம்ம பார்த்துருப்போம் கதையை. ஒரு முறை விந்திய மலை ஒரு மணல் திட்டுல ஓம் அப்படின்ற ஒரு பிரணவத்தை வரைந்து, எந்திர ரூபமாக வரைந்து மிக அதிகப்படியாக பூஜை செஞ்சது. அதில் மகிழ்ந்த எம்பெருமான் ஈசன் ஓம் ரூபத்தில் அங்கு காட்சி கொடுத்தாரு அப்படின்னு ஒரு வரலாறு சொல்லுது. இன்னொரு புராணம் என்ன சொல்லுதுன்னா, இஷ்வாகு வம்சத்தில் வந்த அப்படின்னு சொல்லுது. இஷ்வாகு வம்சம்னா ஏக பத்தினி விரதனாக இருந்த ஸ்ரீ ராமபிரான் அவதரித்த பரம்பரை, அவங்களுடைய வம்சம் இஷ்வாகு வம்சம். அப்போ ஸ்ரீராமரின் மூதாதையர் முன்னோர் மாந்தாதா அப்படின்ற ஒருவர் மிக அதிகமாக சிவபெருமான் மேல் கொண்ட அன்பின் காரணமாக பெரிய அளவில் பூஜை செய்தார். அந்த பூஜையில் மகிழ்ந்த இறைவன் அங்க தோன்றியதாக ஒரு புராணம் சொல்லுது. இன்னொரு புராணம் விஷ்ணு புராணம் என்ன சொல்லுது அப்படின்னா, மாந்தாதா மிக அதிகமாக இறைவனை உபாசனை செய்ததினாலையும் தவம் செய்ததினாலையும் அதில் மகிழ்ந்த எம்பெருமான் இறைவன் அவருடைய விருப்பப்படி பக்தர்களின் விருப்பங்களை நிறைவேற்றுவதற்காக அந்த லிங்கத்தில் இரண்டு பிரிவுகளாக தோன்றினார் அப்படின்னு சொல்றாங்க. அதுல ஒன்று பரமேஸ்வரன் அப்படின்ற பெயரில் ஒரு லிங்கமாகவும், omkareshwar அப்படின்ற ஒரு பெயரில் லிங்கமாகவும் இரண்டு லிங்கமாக சிவபெருமான் எழுந்தருளியதாக புராணம் சொல்லுது. இதை சிவபுராணமும் சொல்லுது. பக்தர்களின் தன்னை நாடி வந்த பக்தர்களின் விருப்பங்களை நிறைவேற்றுவதற்காக சிவபெருமான் அவருடைய விருப்பத்தின் பெயரில் தோன்றியதாக சிவபுராணம் சொல்லுது. நர்மதை நதி மிக புண்ணியமான நதிகளில் ஒரு நதியா பார்க்கப்படுது. அதனால தான் பாருங்களேன், நர்மதை நதியின் ஆற்றங்கரையில் இருக்கக்கூடிய எல்லா ஸ்தலங்களும் விசேஷமானதாக தான் புராணம் நம்மளுக்கு சொல்லுது. இந்த omkareshwar கோவிலும் நர்மதை ஆற்றின் நதிக்கரையில் இருப்பதாலும் நர்மதையோட உபநதி காவிரியும் நர்மதையும் சங்கமிக்கிற இடத்துல இந்த கோவில் இருக்கிறது மிகவும் விசேஷமாக பார்க்கப்படுது. அப்போ இங்க இருக்கக்கூடிய இறைவன் பக்தர்களின் விருப்பங்கள் எதுவாக இருந்தாலும் அதை நிறைவேற்றி தராரு. எல்லா சிவ ஆலயங்களிலும் உறைந்திருக்கிற எம்பெருமான் நமக்கு முக்தியையும் மோட்சத்தையும் தருவாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் பாடல் பெற்ற ஸ்தலங்கள் சிறப்பானது. இந்த 12 ஜோதிர்லிங்கங்கள் மிகவும் விசேஷமானதாக தாங்க சொல்றாங்க. நமக்கு முக்தியை தரக்கூடியது இந்த ஜோதிர்லிங்கங்கள் அப்படின்னு சொல்றாங்க. omkareshwar திருக்கோவிலும் நமக்கு இந்த உலகத்திற்கான சுகங்களையும் முக்தியையும் தரக்கூடியது அப்படின்னு சொல்றாங்க. 3 அடுக்கு இருக்கக்கூடிய ஒரு கோவில் omkareshwar கோவில். இந்த இஷ்வாகு வம்சத்தில் பிறந்தாரு ஸ்ரீராமரின் மூதாதையர் மாந்தாதா, அவர் வழிபட்ட லிங்கமும் இங்க வச்சிருக்கிறாங்க. அது அவர் மாந்தாதா வழிபட்ட லிங்கம் அப்படின்னும், அதனாலதான் அதன் பக்கத்திலேயே இருக்கக்கூடிய ஒரு உருவம் சிலை மாந்தாதா தான் அப்படின்னு சொல்றாங்க.
இதுவும் நம்மளுடைய சிவபுராணம் சொல்லுது. ஓம் அப்படின்ற ஒரு பிரணவ வடிவில் இருக்கக்கூடிய இந்த மிக அற்புதமான கோவில் இந்த நர்மதை நதிக்கரையில் அமைந்திருக்கிற இடத்துல இருக்கிறதுனால 33 முக்கோடி தேவர்களும் நர்மதை நதியில் வாசம் செய்கிறாங்க அப்படின்னும் புராணம் சொல்லுதுங்க. அப்போ எவ்வளவு அற்புதமான கோவில் பாருங்களேன். ஏன்னா சிவபெருமான் அவர் விருப்பத்தின் பேரிலேயே தோன்றிய ஒரு ஸ்தலமாக பார்க்கப்படுவதால் நம் விருப்பங்களை நிறைவேற்றுவதற்கு அவர் திருவுள்ளம் கொண்டிருக்கிறதுனால நாமும் நம்முடைய விருப்பங்கள் நிறைவேற மிக அற்புதமான ஓம்காரேஸ்வரரை வணங்கி வாழ்வில் அனைத்து வளங்களையும் பெறுவோம். இந்த திருக்கோயிலும் நாம் எப்படி திருவண்ணாமலைக்கு கிரிவலம் போகிறோமோ, கைலாயத்தில் எப்படி பரிக்கிரமா பண்ணுறாங்களோ அது போல் ஓம்காரேஸ்வரர் கோவிலுக்கும் சுற்றி வர்றது ஒரு 6-7 கிலோமீட்டர் இருக்கக்கூடிய இடத்தை பக்தர்கள் பரிக்கிரமா செய்து வருவது ரொம்ப விசேஷமாக பார்க்கப்படுது. மத்திய பிரதேசத்தில் அமைந்துள்ள இந்த மிக அற்புதமான 4வது ஜோதிர்லிங்கமான ஓம்காரேஸ்வரர் திருக்கோவிலை வாய்ப்பு உள்ளவர்கள் வாழ்வில் ஒரு முறையேனும் தரிசிக்கணும் அப்படின்னு புராணம் சொல்லுது. நாமும் வாழ்வில் ஒரு முறை இந்த இறைவனை தரிசித்து நம்முடைய நியாயமான விருப்பங்கள், நியாயமான கோரிக்கைகள் இறைவனிடம் சமர்ப்பித்தால் அவர் நிறைவேற்றி கொடுப்பார் அப்படின்னு நாமும் நம்பி இந்த அற்புதமான வாய்ப்பை தந்துள்ள இயற்கைக்கும் மலர்களுக்கும் என்னுடைய அனைத்து குருமார்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க மலர்களோடு.